அனைவருக்கும் வணக்கம். இந்த பக்கவாதம் வந்து வர பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால தான் வந்து வருது. இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துருக்கோம். இல்லை இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ், அதை தொடர்ந்து வரக்கூடிய இந்த இன்சோம்னியா, தூக்கமின்மை. இந்த தூக்கமின்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது எட்டு முதல் பத்து மணி நேரம் நல்லா வந்து தூங்கணும். தூக்கம் வந்து இல்லை அல்லது நம்மளுக்கு வந்து தூக்கம் வந்து வரலை அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் இது ரத்த அழுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தும். ஏன்னா நம்மளோட உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெஸ்ட்டுன்னு வந்து கொடுக்கறது வந்து எப்போ அப்படின்னீங்கன்னா நாம் தூங்கும் பொழுது மட்டும்தான். அப்படி தூங்கும் பொழுது நம்மளுடைய வந்து உடலில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் வந்து குறைஞ்சி நம்மளுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் சொல்லிட்டு வந்து ஒரு சிஸ்டம் வந்து சொல்லுவோம். அது மட்டும்தான் வந்து வேலை பார்க்கும். நம்மளுடைய டைஜஷன், பிரெயினோட வந்து ஃபங்க்ஷன், மூச்சு அதோடைய வந்து வேலைகள், இதயத்துடைய வேலைகள், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சில உடல் உள்ளுறுப்புகள் அதோட வேலையை வந்து தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தூங்கும் பொழுது இந்த உறுப்புகள் மட்டும்தான் வந்து வேலை செய்யும். இந்த உறுப்புகள் வந்து வேலை செய்யும் பொழுது மற்ற எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லாதனால இது ஒரு ஆப்டிமல் ஒர்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம். நாம் தூங்கலை அப்படின்னீங்கன்னா இது என்ன ஆகும், நம்மளுடைய மசிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் வந்து ஏதாவது நடந்துக்கிட்டே வந்து இருக்கும். நிற்கிறதோ உக்காடுறதோ இல்லாட்டி பரண்ட பரண்ட படுக்கிறதோ என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா ஃபிசிக்கல் ஒர்க் ஏதாவது இருந்துக்கிட்டே வந்து இருக்கும். அல்லது படுத்தும் இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து வரல அப்படின்னீங்கன்னா பிரெயின் வந்து ஹைப்பர் ஆக்டிவாக வந்து ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இரண்டு பிரச்சனையும் எதுக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழிவகுக்கும். அதோட நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகப்படுத்தும். ஸோ இப்போ வந்து இரண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சேர நடக்கும் பொழுது இந்த மூளைக்கு மூளை பகுதிக்கு செல்ல வேண்டிய ரத்த குழாய்களில் பிரச்சனையை ஏற்படுத்தும். நாம் சொல்லக்கூடிய பல வகையான இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்று உயர் ரத்த அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும், அல்லது ரத்த குழாய்களுக்குள்ள ரத்த அடைப்பை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படுத்தும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரத்த கசிவை வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசியாக கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளையில் நம்மளுக்கு பக்கவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளுக்கு கொண்டு போய் விட்டுருது. Thank you for வாட்சிங் our. Thank you very much.